அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய துலா ராசி லக்னத்திற்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். துலா ராசிக்கு 7இல் இருந்த குரு இப்போ 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதே போல 6இல் ராகு, நமக்கு 12இல் கேது, சனீஸ்வர பகவான் நமக்கு 5ஆம் இடத்தில் சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி, பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு 8க்கு போயிட்டாரு, பரவாயில்லையாம்மா. உங்களுக்கு குரு மறைந்தாதான் நன்மையே செய்வார். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு எப்போதெல்லாம் மறைகிறாரோ 2 ராசிக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுவார் குரு மறையும் பொழுது. யாருக்குன்னா துலாம் 1, மகரம் 1. இப்ப 8 என்ற வலி வேதனையை சொன்னாலும் அதுதான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அப்ப 8ல இருந்து எங்கெங்க பார்க்க போறாரு? 12, 2, 4. இப்ப என்ன பண்ண போகுது? இது வரைக்கும் தொழிலே இல்லை, தொழில எந்த வித மாற்றமும் பண்ண முடியல, தொழில ஒரு விருத்தியே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் தொழில் நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டு. தொழிலுக்காக ஊர் மாற்றம், இடமாற்றம் அனைத்தும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். முற்றிலும் ஒரு புதிய சூழலில் வாழக்கூடிய அமைப்பு. தொழில ஒரு சிலருக்கெல்லாம் தசாபுத்திலாம் சிறப்பா இருந்துச்சுன்னா ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. நிறைய பேர் இந்த வாக்கால் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கையிருப்பு கூடும், எந்த வகையிலையாவது பணம் வரும், பணம் தேவை இல்லைன்னு சொல்ல முடியாது. முன்னெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சது போய் இப்போ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை குரு தெளிவாக காட்டி கொடுத்துருவார். தேவையில்லாத செயல்கள்லாம் போய் நம்ம எஃபர்ட் போடாமல் செய்கிற விஷயங்களுக்கு அழகாக ரிசல்ட் கொடுத்து அம்சமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். எங்களுக்கு தான் சொல்றீங்களான்னு சந்தேக கண்ணோட கேட்கக்கூடியது எனக்கு தெரியுது. உங்களுக்கான பலன்கள் தான். நீங்க இந்த காலகட்டம் துலாம் இப்போ நீங்க, நான் நிறைய சொல்லியிருப்பேன், துலாமுக்கு தூள் பறக்கும் கொடி பறக்கணும் குதூகலமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு 2 விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த காலகட்டம் தொழிலை எடுத்துட்டு போய் முதலீடு பண்றேன்னு முதலீடு போட்டுறக்கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது, தெரியாத அறியாத தொழில்களை மட்டும் செய்யக்கூடாது. அதே போல உடல் ஆரோக்கியத்துல உணவு பழக்க வழக்கத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இந்த விஷயங்கள்ல மட்டும் துலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் ஒரு லோன் போட்டு வசதி வாய்ப்புகளை தாராளமாக பெருக்கிக் கொள்ளலாம். ஒரு வீடு ரெனோவேட் பண்றது, இல்லை ஒரு சொந்தமா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, சுப செலவுகள், சுப விரயங்கள், நாள்பட்ட தடைப்பட்ட தாமதப்பட்ட திருமணங்கள் நடைபெறுவது, குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கெல்லாம் முதல் குழந்தை இருந்தால் இரண்டாவது குழந்தை கிடப்பது, குழந்தை நலனுக்கான விஷயங்கள், அவங்க தொழில், அவங்க படிப்பு, அவங்க வேலை வாய்ப்பு. குழந்தைகள்லாம் அந்த காலகட்டம் வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க. அவங்க கிட்ட போயிட்டு அவங்க செய்கிற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் பெருசுப்படுத்த வேண்டாம். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாய் வழி தந்தை வழி உறவுகளோடு இருந்த கருத்து பிணக்குகள் நீங்கும். அவர்கள் மூலியமாக ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த காலகட்டம் வந்து கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஒரு சிலருக்கெல்லாம் கருத்து வேறுபாடுலாம் இருந்தால் இந்த காலகட்டம் நீங்கி அவர்களும் வந்து ஒன்றிணைந்து கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து வகையிலையுமே சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைக்கான வாய்ப்பு, ஆறில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அற்புதமான ஒரு பொருளாதார லாபத்தை கொடுத்துருவார். அதற்கு வந்து எட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து முத்தாய்ப்பு கொடுத்துருவார். வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு போகிறதுல வந்து ஒரு PR கிடைக்கிறது. இது வரைக்கும் வெளிநாடு போவோமான்றவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத நேரத்தில் அதற்கான விசா வரும், நீங்கள் எதிர்பார்க்காத சம்பளத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து விஷயங்களுக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது துளாராசிக்கு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகளை வந்து யாருக்கும் கொடுத்துறாதீங்க அவ்வளோ சீக்கிரம். அதே போல் கமிட்மெண்ட்ஸுகளையும் கொஞ்சம் கவனம் தேவை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், அதை யாருக்குமே குடும்ப உறவுகள்னு சொல்லிட்டு கூட அவசரப்பட்டு கொடுத்து விடக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. முதலீடு செய்து கொள்ளலாம். அந்த முதலீடு வந்து உங்ககிட்ட இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்ளணும். இப்போ வந்து ஒரு சிலர்லாம் வந்து அதிகப்படியாக இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் தரேன்னு சொல்லி ஏமாத்துருவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் தெரியாத அறியாத இடத்துங்கள பணத்தை முதலீடு செய்யக்கூடாது. அதே போல் யூக வணிகங்கள் எல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி பொருளாதாரமாக செயல்படுறாரா என்பதை பொறுத்து செயல்படணும். ஒரு சிலருக்கு யூக வணிகங்கள்லாம் இந்த டைம் வந்து கிளிக் ஆகிடும். அதற்கெல்லாம் வந்து பார்க்க வேணும். திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. ஆனால் இந்த காலகட்டம் நிச்சயம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் வீடு கட்டும் அமைப்பும் நிரந்தர சொத்துன்ற இடத்த வந்து குரு வந்து சிறப்பாக பார்க்குறாரு. அதனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். ஒரு செயலை செய்து முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடியே நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்ற இந்த வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வந்து சொல்லியாச்சு துளாராசி அன்பர்களுக்கு. மற்றபடி உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் முதலீட்லையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறில் ராகு, இந்த ராகு என்ன பண்ணும், வயிறு சம்மந்தப்பட்ட உபதிரங்கள், அதே போல் ஒரு மூட்டு வலி, அதே போல் ஜாயிண்ட் பெயின்லாம் அதே மாதிரி கொடுத்துருவாரு. அது ஒரு அசிடிட்டி பிரச்சனை, இதெல்லாமே இருக்கும். அந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதே போல் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும், ஏன்னா பணம் வரும்போது நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை கோட்டை விட்டுருவோம். அதனால தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கான ஒரு செலவு, குழந்தை பிறப்பிற்கான ஒரு வைத்தியம், குடும்ப உறவுகளுக்கான ஒரு வைத்தியம், இப்படி அதையும் வந்து இங்கே சுட்டி காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உடனே தாராளமாக கிளம்பிடலாம். நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரியே செய்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்குது. அதனால சிறப்பாக திட்டத்தை அமைத்து வியூகம் அமைத்து செயல்படும் பொழுது அதிகப்படியான பலனை துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் பெற்றிட முடியும். துலா ராசி லக்னக்காரர்களுக்கு அரசியல் துறை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது, பொருளாதார முன்னேற்றம், நல்ல தன வருவாய், உடல் ஆரோக்கியம், குடும்ப உறவுகளில் ஒரு இணக்கம் ஏற்படுவது அனைத்தும் இருந்தாலும் தெரியாத மீண்டும் ஒரு தடவை அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். இதை தான் வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் 8இல் குரு வர்றதுனால என்னம்மா நம்ம ரொம்ப அவாரா இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு சுப விரயங்கள் சுப செலவுகள் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. சுப பேச்சுவார்த்தைகள், இதற்காக வந்து நீங்க ஒரு லோன் வாங்குறீங்க, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் அத்தியாவசிய பொருளுக்காக தான் நம்ம வந்து செலவு பண்ணிக்கொள்ளணும். அதே போல மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அயல்நாட்டு கல்வி, அதற்கான ஒரு எஜுகேஷனல் லோன் போட்டு அவங்க வாழ்வை வந்து முன்னேற்றி கொள்வது. பெண்களுக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அது ஜரூராகவே நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகள் செய்வதிலையும் பெரிய அரியா தொழில்களில் போய் பெரிய அகலக்கால் வைக்கிறதையும் தவிர்த்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் வேணும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் சிறப்பான பலனை பெறுவதற்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்து நம்ம அந்த பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம்னா, நம்ம நெல்லை மாவட்டம் அம்பா சமுத்திரத்தில் உள்ள பஞ்சகுரு ஸ்தலங்களுக்கு வியாழக்கிழமை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இடைக்கால் எனும் தென் திருவாரூர், தென் திருப்புவனம், அத்தாளநல்லூர், அரிகேசநல்லூர், திருப்புடைமருதூர், இந்த ஐந்தும் தான் வந்து நம்மளுக்கு பஞ்சகுரு ஸ்தலங்களாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப விசேஷமானவர். வியாழக்கிழமைகளில் சென்று வழிபடலாம். அம்மா இவ்வளவு தூரம்லாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க உங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் குரு பகவானையும் வழிபடலாம். பசுவிற்கு தேவையானதை வாங்கி கொடுக்கும் பொழுது, உணவுப் பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுதும், கோசாலைகளுக்கும் வாயில்லா பிராணிகளுக்கு அந்த ட்ரஸ்ட்லாம் வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, அதுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்லாம். குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் தவறாமல் கடைபிடிக்கணும். குலத்தை வாழ வைப்பது குலதெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு குலதெய்வங்களை வழிபடணும். ஒன்று தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வத்தையும். தந்தையுடைய குலதெய்வம் வந்து நம்மளுடைய குலத்தை வாழ வைக்கும். தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளில் வந்து விரைவாக நடத்தி தரோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Aadithya Swarna Lakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.